தேவையில் அவன் வேணும் இவன் வேணும் வேண்டாம் திருப்பி ஒருத்தரை கத்தரும் வாழ்க்கையில விட்டு தூரம் வச்சுட்டாரா தள்ளி வச்சுட்டாரா திருப்பி அவனை சேர்த்தாத திருப்பி அவளை சேர்த்தாத ஒரு நண்பன் உனக்கு பின்னாடி பேசி உனக்கு உபத்திரம் செய்து ஓடி போயிட்டானா இல்ல வேற சேர்க்கை கூட என் க்ளோஸ் என்னோட பார்த்தா எனக்கே அந்த இன்னொரு ஆப்போசிட் கூட சேர்ந்து என்னோட மியூச்சுவல் கூட என்னை பார்க்க மாட்டேன்றான் பாஸ்டர் என்னை திருப்பி அவனை சேர்த்தாதே திருப்பி அவன் கூட இருக்காது ஒரு வாட்டி உனக்கு அவர்கள் தவறு செய்து உனக்கு துரோகம் செய்து விலகி விட்டார்களா திருப்பி அவன் இல்லைன்னு அவங்கள சேர்த்தணும் சொல்லி தயவு செய்து மகனே மகனே தம்பி தங்கச்சி நினைக்கா போனது போனதாகவே இருக்கட்டும் கர்த்தர் உனக்கு புதிதான கிருவை கொடுக்கிறார் அதுக்கு மேலே என்ன வேணும் போனவங்க போனதாவே இருக்கட்டும் போனவன் போனவனாக இருக்கட்டும் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் திருப்பி அவங்கள சேர்த்துறோன்னு மட்டும் நினைக்காத கர்த்தரா உங்க இல்லாமல் நல்லா தானே இருக்கிறீங்க சமாதானதான் இருக்கிறீங்க ஒன்றும் உங்களுக்கு ஆசீர்வாதம் குறைவில்லையே ஒண்ணு நீ ஒன்னு சோறு இல்லாம ரோட்ல தெரியலையே அதெல்லாம் சமா அது காட்டிலும் அவங்க இருந்து தான் போகுது காட்டிலும் இப்போ நல்லாதானே இருக்கிற சோ டோன்ட் வெரி உன் கிருப உன்னை நடத்தி வந்தார்ல சுமந்து வந்தார்ல அவர் உனக்கு நல்லவனாக இருக்கிறார் உனக்கு நன்மை செய்வார் தைரியம் மாறு கையை உயர்த்தி மட்டும் சொல்லாமே ஆமே ஆமே சுதாமாய் வேசுவிடாவது ஆமை ஆமை